உலகம் முழுமையும் ஊழலை சட்டமாக்கிய கட்சி ஒன்று உண்டு என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இது நான் சொல்லவில்லை. அல்லது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் நல்ல அக்கறை கொண்டு மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய தலைவர் தளபதி ஸ்டாலின் சொல்ல இல்லை. இந்த நாட்டின் உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்னார், தேர்தல் பத்திரம் என்ற வகையில் ஒரு ஊழலை சட்டமாக்கியது என்ன விதத்திலே நியாயம்? இது மிகப்பெரிய ஜனநாயகம் அட்டூழியம் என்று உன் அப்பன் உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு தந்தானே, மானம் இல்லையா உனக்கு? அந்த தேர்தல் பத்திரத்தில் யார் பணம் கொடுப்பார் என்று யாருக்கும் தெரியாது. கொடுத்தவனுக்கு தெரியும், வாங்கியவனுக்கு தெரியும். இங்கே பெண்மணிகள் அமர்ந்திருக்கிறீர்கள், ஆடவர் இருக்கிறீர்கள். நீங்க தாசில்தார் ஆபீஸுக்கு அரசு அலுவலகத்துக்கு போகிறீர்கள். உங்களை விரைவாக பணியாற்ற வேண்டும் என்று சொன்னால் நான் மேடையில் சொல்லக்கூடாது. எதையோ கொடுத்து எதையாவது செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் உங்களுக்கு வந்துவிடும். அந்த பணம் கணக்கிலே வராது. அதற்கு பெயர் கருப்பு பணம். அந்த பணத்துக்கு பெயர் ஊழல் பணம். எனவே ஒரு அலுவலகத்திலே யாருக்கும் தெரியாமல் கொடுக்கிற பணத்துக்கு ஊழல் என்று சொன்னால், ஒரு கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக கோடிகளை கொட்டினால் அதற்கு பெயர் என்ன பெயர்? ஊழல் தானே. நீ ஊழலை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி இருக்கிறதா? இதுல மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்தில் பட்டியல் போட்டு வாசிக்கிறார். இந்த சட்டம் வந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா வாங்கியிருக்கிற பணம் 16,000 கோடி. அன்புக்குரியவர்களே, ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த 16,000 கோடியை தந்தது 330 கம்பெனிகள் தந்திருக்கிறது, கார்பரேட் நிறுவனங்கள். இந்த 330 கார்பரேட் நிறுவனங்கள் எந்த நிறுவனங்கள் என்று கேட்டால், அமலாக்கத்துறை, வருமானத்துறை, வரித்துறை, சிபிஐ, இந்த மூன்று நிறுவனங்களாலே சோதனை செய்யப்பட்ட நிறுவனங்கள் 330 பேர் உங்களுக்கு கோடிக்கணக்கான கொடுத்த பணம் ஊழல் பணமா லஞ்ச பணமா? பேசுகிற தெம்பு உனக்கு இருக்கிறதா? 52 இன்ச்சு மார்பு இருக்குன்னு 2014 சொன்னார்கள். அந்த 52 இன்ச்சு மார்பு இருக்கிற பொழுது அமெரிக்க டாலர் 56 ரூபாயாக இந்தியாவில் இருந்தது. இன்றைக்கு 89 ரூபாய் இருக்கிறது. 52 இன்ச்சு சுருங்கிச்சா விரிஞ்சிச்சா எனக்கு தெரியவில்லை. அண்ணாமலை அவன் பெரிய அறிவுஜீவி, அவர் மாதிரிலாம் நம்ம இருக்க முடியாது. ஏன்னா அவர் வயசுல அவர் 20,000 புத்தகம் படிச்சிருக்காரு. நான் ஒரு 200 புத்தகம் கூட படிக்கிறேன், எனக்கு வயசு 70 ஆயிட்டு. அதனால அறிவுஜீவி பேசுவதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர் பேசுகிறார், தமிழ்நாட்டிலே 8.5 லட்சம் கோடி கடன் இருக்கிறது, அதை அடைக்க 86 வருடம் ஆகும். உங்க அப்பன் 157 லட்சம் கோடி கடன் வைத்திருக்கிறானே, அதை அடைக்க எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்று கேட்பதற்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
8.5 லட்சம் கோடி என விரயம் பண்ணுவதற்கு வாங்கிய கடனா? 10 ஆண்டு காலத்திலே உங்கள் மீதும் என் மீதும் இந்த நாட்டு மக்கள் மீதும் பெட்ரோல் வரி மூலமாக ஒன்றிய அரசு லாபம் ஈட்டிய தொகை மட்டும் ஒன்றிய அரசு தனியாக எடுத்தது 23 லட்சம் கோடி ரூபாய். அன்புக்குரியவர்கள், ஒன்றல்ல இரண்டல்ல. அந்த 23 லட்சம் கோடியை வைத்துக் கொண்டு அந்த மண்ணினுடைய வளர்ச்சி பணிக்கு செலவழித்த வரலாறு உண்டா? ஆனால் 8.5 லட்சம் கோடி இருந்தாலும் கூட இந்த மண்ணிலே வெள்ளம் வருகிற பொழுது, புயல் வருகிற பொழுது, மக்களுக்கு இன்னல் வருகிற பொழுது, துயரங்கள் வருகிற பொழுது, கொரோனா என்ற கொடிய நோய் தாக்குகிற பொழுது என் மக்கள் இன்னல் படக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அத்தனை பேருக்கும் 6000 4000 தந்து இந்த மண்ணை காத்த மாபெரும் மனிதன் என்பதை மறந்து விடாதீர்கள். நீ என்ன தந்து கிழித்தாய்? பாஜக காரன் மேடையில் சொல்லுங்க, தடுப்பூசி நாங்கள் தான் போட்டோம் என்று. இது ஆஸ்பத்திரியில் டாக்டர் போடுறதெல்லாம் நீ போட்டதுன்னு அர்த்தமாகுமா? நாங்கள் இலவசமாக தந்தோம். அன்புக்குரியவர்களே, மறந்து விடாதீர்கள். முதல் முதலில் தடுப்பூசி பணம் செலுத்தி தான் இந்த அரசாங்கம் வாங்கியது. உங்களுக்கு நினைவு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எப்போது இலவசமாக தந்தான்? இவன் அப்பன் ஒருத்தன் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தான். மக்கள் இன்னல்படுகிற பொழுது, ஒரு கொடிய நோய் தாக்குகிற பொழுது, அந்த நோயை தடுக்கிற நிறுவனமாக இருக்கிற ஒன்றிய அரசு இலவசமாக தர வேண்டுமே தவிர இது காசு வாங்குவது என்பது இது வியாபாரம் அல்ல, வணிகம் அல்ல, இலவசமாக தர வேண்டும் என்ற தீர்ப்பை உன் முகத்தில் அறைந்ததற்கு பிறகு இலவசமாக தந்த மாபாவி இந்த மோடி இன்றைக்கு வாய்கிழிய பேசுகிறான். இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். ஒரு மாத காலமாக பல்வேறு வெள்ளம் 7-10 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வந்தீர்களா? சரி, வரவில்லை. நிதி தந்தீர்களா? சரி, தரவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய டி ஆர் பாலு தலைமையில் சந்திக்கிற பொழுது தேதி குறித்து கொடுத்தீர்களே, 28ஆம் தேதி தந்து விடுவோம் என்று சொன்னீர்களே, தந்தீர்களா? ஒத்த பைசா கூட தராத நாதியத்த கபோதிகள் இன்றைக்கு இங்கே வந்து நின்று பேசுகிறான். தமிழனை நாங்கள் தான் காப்பாற்றுவோம் என்று திருக்குறளை தப்பு தப்பாக வாசிக்கிற ஒரு பேடிதான் இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். மறந்து விடாதீர்கள். இவையெல்லாம் இன்றைக்கு நம்மை சுற்றி அவலங்கள் என்று மட்டும் எண்ணுகிறீர்கள். இதை விட ஆபத்து இருக்கிறது. அதுதான் எடப்பாடி. நாங்கள் தனியாக நிற்கிறோம், எங்களுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லாமலே நீ குடியுரிமை சட்டத்துக்கு வாக்களித்தாய். நீ குடியுரிமை சட்டத்திற்கு வாக்களித்தன் விளைவாகத்தானே இன்றைக்கு அது சட்டமாக்கப்பட்டு இந்த மண்ணில இருக்கிற இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் ஏன் இந்துக்களும் கூட சில பிரிவினர் இந்த மண்ணை விட்டு வெளியேற்றுகிற சட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த ஒரு மிகப்பெரிய அநீதிக்கு சொந்தக்காரன் தானே இந்த எடப்பாடி அவர்கள். இத்தனையும் செய்துவிட்டு பல்லிழிக்க பேசுகிறான். போதைப் பொருளை தமிழகம் களமாக மாறி இருக்கிறது. எனவே நான் தமிழகம் முழுமையும் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன். உங்க அப்பன் மாநிலம் குஜராத்தில் போய் நீ ஆர்ப்பாட்டம் நடத்து. 2018 அரசாங்கம் தந்திருக்கிற குறிப்பு, குஜராத்திலே 4500 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 2022 12,800 கிலோ அங்கே கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எங்கே நீ லாரி பாடி கொண்டிருக்கிற அல்லது வெஞ்சாமர் வீசி கொண்டிருக்கிற எவனுக்கு அடி வருடியாக இருக்கையோ அந்த மோடியினுடைய மாநிலத்தில் இவ்வளவு கொடுமை நடக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் குறைவாக நடக்கிறதா? 5766 கோடி ரூபாய் 2018 போதைப் பொருட்கள், 2022 8660 கோடி கிலோ போதைப் பொருட்கள். எங்கே தமிழகத்தில் போதைப் பொருட்களமாக மாறி இருக்கிறது? எவ்வளவு பெரிய பொய்யை எளிதாக சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? நான் வெத்த வருத்தத்தோடு சொல்லுகிறேன், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு பல உரிமையை பெற்றுத் தந்தார்கள். அதுல ஒரு உரிமைதான் பத்திரிகை சுதந்திரம். ஆனால் இந்த பத்திரிகை சுதந்திரம் அதை சரியாக செய்திருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, பாபர் மசூதி இடிக்கிற பொழுது இந்தியா டுடே என்ற ஒரு பத்திரிகை அட்டைப்படத்திலே படம் போட்டது. அந்த மசூதி இடிக்கிற படத்தை போட்டு இந்தியாவின் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய கேவலம் என்று அட்டைப்படம் போட்ட இந்தியா டுடே இன்னைக்கு ராமர் கோயில் திறக்கிற பொழுது 10 பக்கம் ராமர் கோயிலை 50 ஆண்டு 500 ஆண்டு கால கனவை மோடி நிறைவேற்றுகிறார் என்று போடுகிற ஒரு கேடுகெட்ட ஊடகங்கள் தான் இன்றைக்கு இந்தியாவில் வளம் வந்து கொண்டிருக்கிறது. வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். ஜனநாயக நாட்டிலே, சுதந்திர நாட்டிலே நீதியை நிலைவாட்ட நாட்ட வேண்டிய பொறுப்பு என்பது ஊடகங்கள் கையிலே இருக்கிறது. யார் தவறு செய்தாலும் சுட்டிக்காட்டி மக்களுக்காக குரல் கொடுக்கிற, மக்களுடைய பிரச்சனையை எடுத்துச் சொல்லுகிற அந்த பணியை செய்ய வேண்டிய ஊடகங்கள் தான் இன்றைக்கு அதை செய்ய மறுக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் நிறைய செய்திகள் உங்களை வந்து சென்றடைவதில்லை. நடக்காத ஊழலில் நடந்ததாக சொன்னார்கள். 1.75 லட்சம் கோடி ரூபாய் ஸ்பெக்ட்ரம் ஊழல் என்று இல்லாத ஊழலை படம் பிடித்து பெரிதாக காட்டினார்கள். ஒரு பத்திரிகையா, இரண்டு பத்திரிகையா அட்டைப்படம் போட்டார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி படத்தை போட்டு குடும்பமே கொள்ளையடித்தது என்று போட்டார்களே, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கிற்று? என்ன தீர்ப்பை இந்த நீதிமன்றம் மக்களுக்கு தந்திருக்கிறது?
எனவே இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி ஒரு ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிற நரேந்திர மோடி கேட்கிற கேள்வி, அண்ணாமலை கேட்கிற கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் போட்டியிடுமா என்று கேட்கிறார்கள். அண்ணாமலைக்கு நினைவுபடுத்துகிறேன், 2014 பாஜக என்ன தனியாகவா ஆட்சி அமைத்தது? தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்துதானே நீங்கள் ஆட்சி அமைத்தீர்கள். என்றைக்காவது பாஜக தனியார் என்று ஆட்சி அமைத்த வரலாறு இந்தியாவில காட்ட முடியுமா? கூட்டணி அரசியல் என்பது 1989ஆம் ஆண்டு இந்திய அரசியல் வானிலை வந்தாகிவிட்டது. அது காலத்தின் கட்டாயம். இது இன்றைக்கு 89 ஆரம்பித்து இன்றைக்கு 43 வருட காலம் கழித்து இன்னமும் இருக்கிறது. அது இன்னும் 10 ஆண்டு காலம் இருக்கும். இது இந்திய அரசியலில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வரலாறு உண்டு. நிறைய நண்பர்கள் ஆச்சரியப்படுவீர்கள், ஒரு காங்கிரஸ்காரன் திமுக வரலாறு பேசலாமா என்று. நீங்கள் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக அரசியலை ஏதோ ரஜினிகாந்த் கொண்டதாக பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வரலாறு தெரியாமல். ஆன்மீக அரசியலை மண்ணிலே அறிமுகப்படுத்தியவர் தமிழகத்திலே ஒரே அரசியல் தலைவர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா மட்டும்தான் இந்த மண்ணிலே ஆன்மீக அரசியலை அறிமுகப்படுத்தினார்கள். திமுகவுக்கும் ஆன்மீகக்கும் என்ன சம்பந்தம் கேட்கிறீங்களே? நான் பேசுகிற திருநீருக்கும் என்னுடைய மதத்தை சார்ந்த நண்பர்கள் கொளுத்துகிற சூடனுக்கும் விற்பனை வரி இருந்தது 1967 வரை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடனேயே அந்த இந்து மத ஆன்மீகவாதி உணர்வுக்கு மதிப்பளித்து விற்பனை வரியிலிருந்து விலக்கெடுத்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனால் இன்றைக்கு சூடனுக்கு திருநாருக்கு GST வரி எவ்வளவு தெரியுமா? 12 விழுக்காடு போட்டுட்டு தான் ஒரு ஊறுகா மாமி பேசுகிறார், நாங்கள் இந்து மதத்தை காப்பாற்ற வந்திருக்கிறோம் என்று. எங்கேயோ உட்கார்ந்து வணிகம் செய்த ஒரு பெண்மணி இந்த நாட்டில் வியாபாரம் செய்வதற்காக மத்தியில் நிதியமைச்சராக அமர்ந்து கொண்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு சாதி செருக்கோடு பதில் சொல்லுகிற ஒரு நிதியமைச்சரை இந்த நாடு பெற்றிருக்கிறது. வெள்ளைப்பூடு விலை கூடிட்டு அதை சாப்பிடாதீங்க, ஹோட்டல்ல GST போடுறான், ஹோட்டலுக்கு போகாதீங்க. நான் அவருக்கு கேட்கிறேன், உன் கணவர் உன்னை கொச்சைப்படுத்துகிறார், இந்த நாட்டின் பட்ஜெட் மோசம் என்று சொல்லுகிறார், நீ வீட்டுக்கு போகாதே, ஏற்றுக்கொள்வாயா?
நாடாளுமன்றத்தில் 1957ஆம் ஆண்டு ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினராக சொல்லி செல்வன் சம்பத் அவர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தார்கள். இதனை படிக்கிறது பூரா ஒரே சாதி, வேலை பார்ப்பதற்கெல்லாம் ஒரே சாதி, இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்கள் திராவிட சித்தாந்தம் என்பது இது அல்ல என்று பேசுகிற பொழுது பண்டித நேரு கேட்கிறார், சம்பத் என்ன பேசுகிறார் என்று. பக்கத்தில் இருப்பவர் மொழிபெயர்ப்பை சொல்லுகிறார். பண்டித நேரு அவர்கள் அன்றைய முதலமைச்சர் காமராஜர் அழைத்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறதா மக்கள் மத்தியில் என்று கேட்கிற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுகிறார், சம்பத் சொன்னதும் பேரறிஞர் அண்ணா சொன்னதும் முற்றிலும் 100க்கு 100 உண்மை. எவனோ ஒருவன் மட்டும்தான் படிக்கிறான், அவன் மட்டும்தான் வேலைக்கு செய்கிறான், இது மிகப்பெரிய அநியாயம் என்று சொன்னார்கள். அன்றைக்கு திருத்தப்பட்ட அரசியல் சட்ட திருத்தம் இந்த மண்ணிலே முனியாண்டியும் மூக்காண்டியும் அத்தனை சலுகையும் பெற்றிருக்கிற வாய்ப்பை பெற்றுத்தந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒற்றை உறுப்பினர், நீங்க 145 உறுப்பினரை நீக்கிறீங்க நாடாளுமன்றத்தில், ஜனநாயகமா இது? இவர் தான் ஜனநாயகத்தை காக்க வந்த காவலர். அருமை சகோதரர் ராஜீவ்காந்தி சொன்ன மாதிரி செருப்பு தைச்சு கொடுத்த கதைக்கு சொந்தக்காரர் இவர்தான். இன்னைக்கு நீங்க 5 வருட காலமாக மறந்திருப்பீர்கள். இந்தியாவில் லோக்சபாவில் துணை சபாநாயகர் இருக்கிறாரா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.